வணக்கம் மொட்டைப்பரட்டனர்களே. ஆக்சுவலாக வந்து இது வந்து விடுதலை 2 அந்த படத்தோட செகண்ட் ரிவ்யூ. ஏன்னா படமே பார்ட் 2ல, ஸோ ரிவ்யூவும் பார்ட் 2வாகவே பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவோடு தான் இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் அந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கூட லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் ஏற்கனவே சொல்லுவேன், வீடியோ ஹைடெக்காக கேட்குறீங்க. ஸோ அது எல்லாமே குவாலிட்டியாக கொடுக்கணுன்னா இதெல்லாம் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் நான் இன்னும் இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்காக தான் இது கேட்குறது. ஸோ ப்ளீஸ் ஓகே, சரி ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை பார்ட் 2. சரிப்பா, பார்ட் 1 ஏதோ ரிவ்யூ பண்ணியாச்சு, இப்போ என்ன செகண்ட் ரிவ்யூ அப்படின்னு தான் கேட்குறீங்க. உங்கள் மைண்ட் வாஷ் எனக்கு புரியுது. ஒன்றுமே இல்லை, நிறைய பேர் வந்து நீ மட்டும்தான் நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க, நிறைய இடத்துல வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறாங்க நிறைய பேர் அப்படின்னு சொல்ல வராங்க. சரி, நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், அந்த ரிவ்யூவில் நல்லா சொல்லியிருப்பேன். பொதுவாக வந்து ஒரு சினிமா வந்து எனக்கு தெரிஞ்சு 70-80% பேர் எதுக்காக போய் பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது எதோ வேலைக்கு போகிறோம், பல டென்ஷனு, ஃபேமிலி ப்ரெஷர், எது எதோ இருக்குதுங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு 2.5 மணி நேரம் போனோன்னா, உட்காந்தோன்னா, காமெடி வந்தால் சிரிச்சேன்னா, நல்ல ஒரு ஒரு கருத்தான ஒரு பஞ்சான சீன் வந்து கை தட்டுறேன்னா, இன்னும் நல்ல ஏதோ ஒரு ஆக்ஷனை அப்படி ஒரு விசில் அடிச்சேன்னா, ஏதோ 2.5 மணி நேரம் என்னோட டென்ஷனை மறந்து இருந்தேன்னா, ஒரு பொழுதுபோக்கா வீட்டுக்கு வந்தேன்னா, இதுதான் வந்து சினிமா 70-80% பேர் பார்க்குறது. இதில் ஒரு 10% வந்து டிஃப்ரெண்ட்டு. அதாவது புதுசாக ஏதாவது இருக்கா, புதுசாக ஏதாவது கண்டென்ட் கிடைக்குதா, புதுவிதமான ஏதாவது அதில் டெக்னிக்கல் இருக்கா, ஒரு இந்த ஆங்கிள் ஃப்ரேம் எப்படி வச்சுருக்காங்க, இந்த ஸ்பெஷல் எஃபெக்ட் இப்படி பண்ணியிருக்காங்க, இந்த ஷார்ட் ஒரே டெக்கில் எடுத்துருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பார்க்க அப்படி போகிறவங்க ஒரு 10%. இதில் ஏதாவது ஒரு கருத்து இருக்கா, சித்தாந்தம் இருக்கா, இதில் தமிழ் தேசியம் இருக்கா, இதில் வந்து இது இருக்கா, என்ன சொல்கிறது, அது இருக்கா, இது இருக்கா, ஏதாவது போட்டுங்க நீங்களே, சரிங்களா, அப்படின்னு ஒரு 10%. அவங்களாம் இதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு 80-90% நான் சொன்ன பேஸ் தான், என்டர்டெயின்மெண்ட் பார்க்க தான் வந்து சினிமாவுக்கு போவாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா. ஸோ இதில் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க தெரியல இந்த வீடியோ பார்க்குறவங்க, சரிங்களா. பார்க்கலாம் கூட போய் பாருங்கள், அது உங்கள் ரிஸ்க்கு தான். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஓன் ரிஸ்க் பாருங்க, தப்பில்லை. சினிமான்றது குறைஞ்சது ஒரு 20 இடத்துலையாவது கை தட்டுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த படம் வெற்றி படம், சினிமா என்டர்டெயின்மெண்ட்ன்றது, சரிங்களா. இன்ஃபேக்ட் தங்கலானுக்கே நான் செகண்ட் ரிவ்யூ போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா தங்கலானுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 இடத்துல தான் கை தட்டுற மாதிரி இருந்தது சீன்ஸு, சரிங்களா. மினிமம் 20 இடத்துல கை தட்டணும், அப்போ தான் வந்து அந்த படம் வெற்றி படம், சரிங்களா. குறைஞ்சது ஒரு 25-30 இடமா சிரிக்கணும், சரிங்களா. அப்போ தான் அந்த படம் வெற்றி படம். இதெல்லாம் இருந்தால் மட்டும். அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க சீரியஸான படங்களே. ஏன் உண்மையாக சொல்ல போனால் திரு பாலா அவர்கள், இயக்குனர் பாலா அவர்கள் எடுக்கக்கூடியலாம் பார்த்தீங்கன்னா சீரியஸான படம் தான் எடுப்பார். பிதாமகன்லாம் பார்த்தீங்கன்னா சீரியஸான படம் தான். ஆனால் அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் மட்டும் இல்லை, முக்கால்வாசி படம் வந்து காமெடி தான். காமெடி கம்பல்சரி இருக்கும், ஆக்ஷன் இருக்கும், கூடவே காமெடி இருந்துகிட்டே இருக்கும், கரெக்டுங்களா. சரி, இந்த மாதிரி ஏன் அவருக்கு தெரியாதா படம் ஸ்டார்டிங்லும் லாஸ்ட் வரையும் முன்னு ஏழை வீட்டில் உட்காந்த மாதிரி எடுக்கிறதுக்கு ஏன் விடுதலை 2 வந்து அப்போ உட்கார்ந்ததுலேருந்து நான் எப்பவுமே படம் மட்டும் பார்க்க மாட்டேன், சுற்றி ஆடியன்ஸோட ஆக்டிவிட்டியும் பார்ப்பேன். அப்படி பார்த்தீங்கன்னா இலை வீட்டில் உட்காந்த மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் செல்லு நோண்டிட்டு இருக்காங்க, ஒருத்தர் வந்து நான் மச்சான் ஆஃபீஸ்க்கு பர்மிஷன் போட்டு தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கினேன், பர்மிஷன் கிடைக்குமா அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் பக்கத்தில் சொந்த கதையை பேசின்னு இருக்கான், சோக கதையை. அதுக்காக போகிறது தேட்டருக்கு. ஒரு படத்தோட இன்வால்மெண்ட் இருக்கணும், சரிங்களா? அது கண்டிப்பாக கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு டாபிக் வந்து சொல்கிறாங்க, என்னென்னா வந்து அடக்குமுறையாக வந்த ஆளணும்னு நினைக்கிறவங்க வந்து திருப்பி அடிக்கிறோம், இது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நான் ஒன்றே ஒன்று ஒரே ஒரு விஷயம், அசுரனில் இல்லாத திருப்பி அடிக்கிற மெசேஜ் இதில் இருக்கா? இதே வெற்றிமாறன் சார் படம் தான் அது. அசுரனில் இல்லாத இதில் இருக்கா சொல்லுங்கள்? அசுரனில் திருப்பியும் அடிப்பார், அதே இடத்துல கிளைமாக்ஸில் வச்சார் பாருங்க ஒரு டைலாக். நான்லாம் அந்த டைலாக் வந்து தேட்டர்லேருந்து இந்த கிளாப் பண்ணேன், சரிங்களா? சிதம்பரம் நம்மக்கிட்ட காடு இருந்தால் பிடிங்கிடுவாங்க, சொத்து இருந்தால் பிடிப்பாங்க, பணம் வந்தால் காசு பணம் இருந்தால் கூட பிடிப்பாங்க, படிப்பு இருந்தால் தான் எவனாலும் எதுவும் பண்ண முடியாது. அதுதான் அதை புகுத்துங்க மக்களுக்கு, அதை சொல்லி கொடுங்க. ஒரு பாட்டுன்னு போகிறாராம், கத்தி எடுத்துன்னு வெட்டுறாராம், கொல்றாராம். சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா திரு பெருமாள் வாத்தியார் அவர்களோட கதைன்னு தான் வந்து ஆல்மோஸ்ட் சொல்லப்படுது. ஏன்னா வந்து திரு ஜெயகாந்தன் எழுதிய நாவல் பேஸ் பண்ணி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாச்சாத்தி மலை கிராமம் ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வாச்சாத்தி மலை கிராமம் சம்பவத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணி, அதாவது 2-3 சம்பவத்தை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, சரிங்களா? திரு பெருமாள் அவர்கள், பெருமாள் வாத்தியார் அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்க்கை ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு கொலைகள் வழக்கு கூட அவர் மேலே கிடையாது, சரிங்களா? ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஒருப்பட்ட கொலை பண்ணி இவரே வந்து என்கவுண்டர் ஆகிற அளவுக்கான ஒரு சப்ஜெக்ட்லாம் காட்டுறாங்க. அதாவது ட்ரூ டான் பேஸ் ஸ்டோரி கிடையாதுன்றாரா அப்போ, இல்லை இது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரின்னு சொல்ல வராரா? அதுலேயும் தப்பாயிடுது, சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வரக்கூடிய அண்ணா இளவரசு அண்ணா, சரிங்களா, அவர் ஒரு மினிஸ்டராக வருவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டர்கிட்ட பேசுவார், படிக்காத ஒருத்தர் தண்டவாளத்தில் வச்சு தலை வச்சு படுத்தினால்தான் இனி நீ படிச்சுட்டு இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. நான் கேட்குறேன், அதாவது இது வந்து திரு கருணாநிதி அவரை மீன் பண்ணுறதா நிறைய பேர் நெட்டிசன்ஸ் சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த அமைச்சர் வந்து திரு கருணாநிதி தலைமையிலான அமைச்சரா? அப்போ வந்து திரு கருணாநிதி தான் அந்த டைமில் சிஎம் சொல்ல வராரா? அப்போ இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், காவல்துறை வந்து அவ்வளோ மட்டமாக நடந்துக்கிறாங்க காட்ட வராங்களா? ஏன்னா இது தமிழ்நாட்டில் சப்ஜெக்ட் தான். Tamil Nadu chief secretary, Tamil Nadu collector, so இந்த மாதிரி இது எந்த கவர்மெண்ட்டில் நடக்குது, அட்லீஸ்ட் எந்த இயரையாவது மென்ஷன் பண்ணி காட்ட வராங்களா குறிப்பிட்டு, அதையும் வந்து இதில் தெளிவாக காட்டல. நான் சொல்கிறது பார்ட் 2, விடுதலை பார்ட் 2ல், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து குழப்பி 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 கொண்டு போகிறாங்க. கொண்டு போகிறது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒரே ஒரு கேள்வி, ஒருத்தர் வந்து தண்டவாளத்தில் தலை வச்சு படுத்தினால்தான் இவங்கெல்லாம் உட்காந்து படிச்சுட்டு உட்காடுறாங்க அப்படின்னா, அப்போ வந்து தந்தை பெரியார் என்ன பண்ணார், டாக்டர் அம்பேத்கர் என்ன பண்ணார், இவங்கெல்லாம் வந்து எங்கேயாவது சுண்ணாம்பு அடிக்கிற வேலை செஞ்சாங்களா? எனக்கு பதில் சொல்லுங்கள், தயவுசெய்து கமெண்ட்டில் பதில் சொல்லுங்கள் யாராவது, சரிங்களா? அதாவது தந்தை பெரியார் டாக்டர் அம்பேத்கர் தான் நீங்கள்லாம் வந்து இங்கே உட்காந்து படித்து உட்காந்துட்டு இருக்கேன்னா நியாயமான விஷயம், அது பாராட்டக்கூடிய விஷயம், சரிங்களா? அவங்களாம் என்ன எங்கேயாவது சுண்ணாம்பு அடிக்கிற வேலை செஞ்சாங்களா சொல்லுங்கள். அதாவது நான் வந்து இது யாருக்கும் குறிப்பிட்ட இவங்களுக்காக அவங்களுக்காக சொல்ல வரல, எல்லாருக்குமே தெரியும் 8 மணி நேரம் வேலை என்று கொண்டு வந்து சட்டமாக கொண்டு வந்து யாரெல்லாம் தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் வந்து 12 மணி நேரம் வேலை, சரிங்களா? ஸோ 8 மணி நேரம் வேலை தான் செய்யணும் சட்டத்தை கொண்டு வந்தால் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே அவர் ஏற்றது எல்லாமே காமனான எல்லாருக்குமான சட்டங்கள் தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் சம்மந்தமே இல்லாமல் தண்டவாளத்தில் ஒரு தலை வச்சு பத்து தான் நீ இன்னைக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னா இது யாரை என்ன சொல்ல வராங்கன்னு எனக்கு புரியல. ஸோ இந்த மாதிரி தவறான வசனங்கள், தவறான என்ன சொல்கிறது கைட்லைன்ஸ். இது என்னமோ வந்து சொல்லப்போனால் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னால தான் வந்து இன்னைக்கு வந்து நாடே சுதந்திரம் பெற்றது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? அந்த மாதிரி இருக்கு அந்த டைலாக், அதுக்கு சொல்ல வந்தேன், சரிங்களா? ஸோ அதாவது எல்லாமே வந்து ஒரு தவறான வழிகாட்டுதல்கள். அதாவது சினிமாவாகவே எடுக்கல, அதை என்டர்டெயின்மெண்ட் பண்ணக்கூடிய சினிமாவாக பார்க்கணும் அப்படியே எடுக்கல. பட் ஒரு நாங்கள் ஏதோ வந்து ட்ரூ அண்ட் பேஸ் ஸ்டோரி எடுத்து ஒரு ஒரு உண்மை சம்பவத்தை வந்து உங்களுக்கு இதுவாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறோம், சுதந்திர போராட்டம் காட்டுறோம் அப்படியெல்லாம் கிடையாது. ஆயுதம் ஏந்தி போராட்டத்தை கையில் எடுங்கன்ற மாதிரியான கதைக்களம். அது பார்த்தீங்கன்னா திரைக்கதை. ஆயுதம் ஏந்தி தான் வந்து இது பண்ண முடியும். நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் முன்னாடியே, 20 வருஷம் முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபாலோவர் வந்துன்னா கம்யூனிஸ்ட் ஃபாலோவர். நான் வந்து திரு தா பாண்டியன் அவர்கள், திரு நல்லகண்ணையா அவர்கள், இவங்கெல்லாம் எழுதுகிற புத்தகம்லாம் நான் படித்து ரொம்ப கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ள ஒரு ஆள் நான். ஆனால் இன்றைக்கி டேட்டில் வந்து அது தேவையான்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லைன்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. தேவையில்லை உண்மையிலே சொல்லப்போனால். அதாவது ஒரு காலத்தில் வந்து தபால், தந்தி மற்றும் தொலைபேசி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த லேண்ட்லைன் ஃபோனு, அதுக்கெல்லாம் ஒரு காலத்தில் ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா அதுதான் கம்யூனிகேஷனே. ஆனால் இன்றைக்கி அது எப்படி எந்த அளவுக்கு தேவையில்லையோ அந்த மாதிரி ஆகிப்போச்சு இன்றைக்கி கம்யூனிசம்ன்றது, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கே தெரியும், கம்யூனிசம்ன்றது அந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறது, இந்த பண்ணையாராட்சி முறை மற்றும் முதலாளித்துவம் அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஒடுக்குமுறை இருந்தது. அது வந்து குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும் இல்லைங்க, காசு பணம் இல்லாத எல்லாருக்கும் மேலே இருந்தது, சரிங்களா? இப்போ நீங்கள் கம்பெனி வேலைக்கு போகிறீங்க, அங்கே வந்து இந்த சாதிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி உன்னை அடக்கி இத்தனை நேரம் வேலை செய்யணும், இவ்வளோ சம்பளம் அப்படிலாம் கிடையாது. லேபராக வந்துட்டியா, நீ எந்த சாதியாக இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு ரூபானா ஒரு ரூபா தான் கூலி.
இத்தனை மணி நேரம் வேலை செய்யணும், இத்தனை மணி நேரம் வேலை செய்யணும், இத்தனை நாள் லீவ் இல்லைன்னா இத்தனை நாள் தான் லீவ் கிடையாது. அந்த மாதிரி எல்லாருமே காமனாக தான் முதலாளித்துவம் இருந்தது தவிர இந்த சாதிக்கு மட்டும் அந்த சாதிக்கு மட்டும்ன்றது கிடையாது. அது உண்மை, சரிங்களா? பட் சில இடத்துல இன்றைக்கும் வந்து இந்த இடத்துல நான் சொல்ல வரேன், இன்றைக்கும் சில இடத்துல சாதிய பாகுபாடுகள் இருக்குது, அது வேற கதை, சரிங்களா? பட் இதில் காட்டப்படுறது என்னன்னா, கம்யூனிசம்ன்றது குறிப்பிட்ட சாதிக்கு மட்டும் சப்போர்ட் பண்ண மாதிரி காட்டுறாங்க, அது கிடையாது. அதுக்காக சொல்ல வரேன். இப்போ நான் எப்படி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள், தந்தை பெரியார் அவர்கள் எல்லாருக்குமே போராடினாங்க. எல்லாருக்கும்னா ஒரு ஒரு ஏழை ஜாதியாக இருக்கக்கூடிய ஒன்று வந்து இங்கே பண்ண மாட்டேன், இதில் நீ வரக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, என்னெல்லாம் சரி பண்ணாங்களோ அதை தான் சொல்ல வரேன். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட கம்யூனிசமும் அந்த வழியில தான் வந்து பண்ணாங்க. இது ஆரம்ப காலத்துலேருந்து தலைவர்கள். இன்றைக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து இந்த ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாங்க, 25 கோடி கொடுக்குறாங்க தேர்தலுக்கு, அதுக்காக போயிட்டு அறிவாலயத்து வாசலில் கேட்டில் சேர் போட்டு உட்காந்துக்கிறாங்களாம் சொல்லி நெட்டிசன்ஸ் கலாய்க்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு இன்றைக்கி இருக்க கம்யூனிசம், சரிங்களா? நான் வந்து ஃபாலோ பண்ணது பழைய கம்யூனிசம், அது சல்யூட் அடிக்கக்கூடிய கம்யூனிசம். இன்றைக்கி வந்து கம்யூனிசம் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, அந்த கதை தான். அதை விட்டுருங்க, நம்ம இப்போ அந்த சைடுக்கு போக தேவையில்ல, எப்படிக்கா போவோம். ஸோ இதுதான் சினிமாவை சினிமாவும் எடுத்துகிட்டு போகலங்க. Viduthalai 2 then based on true story, உண்மையாக இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படியே எடுத்திருக்கோம். ஸோ இந்த கண்டென்ட் தான் இவர். ஸோ இவங்களோட ஃபேமிலிக்கு நாங்கள் ராயல்ட்டி கொடுக்க போகிறோம், இல்லை இந்த ஃபேமிலியை கூப்பிட்டு இந்த படத்தோட ரிலீஸில் வந்து நாங்கள் கௌரவிக்க போகிறோம். லைக்லி அமரன் திரைப்படம் பார்த்துருப்பீங்க, சொல்லிட்டாங்க இவர் தான் சப்ஜெக்ட், இவர் தான் ஹீரோ, இதுதான் கதை. பட் இதில் வந்து எப்படின்னா, நாங்கள் அவருன்னு சொல்கிறோம், அவர் இல்லைன்னு சொல்கிறோம், திருப்பி அவர் தானும் பண்ணுறோம், அவர் பண்ண கதைகள் மாதிரி எடுத்துகிட்டு வரோம், எல்லாத்தையுமே அந்த மாதிரியே எடுத்துகிட்டு வரோம். இப்படி சொல்லிட்டு இப்படியாவும் போகிறாங்க, இப்படியாவும் போகிறாங்க, மாற்றி மாற்றி டைவர்ட் தான் பண்ணுறாங்க தவிர மக்களை. இதில் படத்தை படமாகவும் எடுக்கலை, பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரியும் கிடையாது. ஸோ இதில் அவுட் ஆயிடுறாங்க. அப்போ வேறு எதுக்கு தான் அந்த படம் பார்க்கணும் நீங்களே சொல்லுங்கள். வயலன்ஸ் இருக்குது, படம் அடல்ட்ஸ் ஒன்லி, சைல்டு not allowed. அப்போ வந்து ஃபேமிலியாகவும் போக முடியாது. சரி, யங்ஸ்டர்ஸும் வந்து லைக் பண்ணுற மாதிரி எதுவுமே கிடையாது. பல பேர் சொல்லிட்டாங்க, லைக்லி நம்ம ப்ளூ சட்டை மாறன்லாம் கூட சொல்லியிருப்பாரு, இதில் ஹீரோயினே தேவையில்லை, இந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து ஹீரோயினே தேவையில்லை, தேவையில்லாமல் மஞ்சு வாரியர் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்யூனிசம்னா வந்து பெண்கள் வந்து சட்டை போடுப்போம், முடிய வெட்டிப்போம் அப்படின்லாம் கிடையாதுங்க. அவங்களுக்கு வந்து அவங்க எப்படி இஷ்டப்படுறாங்களோ அப்படி இருக்கலாம். அதுதான், அதாவது ஆண்களும் சரி பெண்களும் சரி, சரிங்களா? அவங்க இஷ்டப்படுற மாதிரி அவங்க பாட்டு. நான் நெகட்டிவான ஒரு ட்ரெஸ் கோடு தான் பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் வந்து அது தவறான ஒரு முன்னுதாரணம். யாராவது சொல்லுங்கள், இவ்வளோ பேர் பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து முடியெல்லாம் கிராப் வெட்டிங்க, சட்டை போட்டே சுற்றுங்கெல்லாம் பண்ணுவீங்களா நீங்கள்? அவ்வளோ இது பண்ணுற, அதாவது என்கரேஜ் பண்ணுவீங்களா? அவங்க இஷ்டப்பட்டா போட்டுப்பாங்க, அது வேறு விஷயம், சரிங்களா? பட் என்கரேஜ் பண்ணுவீங்களா, இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறேன்ல. ஆனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது அதாவது நம்ம மேடைகளே பார்ப்போம், திரு வீரமணியா அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா தாலியெல்லாம் அணிஞ்சிட்டு இருக்காங்க, அந்த ஃபார்மாலிட்டியெல்லாம் பேஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவர் தான் பார்த்தீங்கன்னா அவரோட தலைமையில் வந்து தாலி அறுப்பு போராட்டம்லாம் நடத்துவார்.
அந்த மாதிரி இருக்குது இதெல்லாம். சரி விடுங்க, நான் மறுபடியும் சொல்கிறேன், அந்த பக்கம் போகல. சரி, உண்மையிலே பார்த்தீங்கன்னா திரு வெற்றிமாறன் அவர்களுடைய படங்கள் ஒவ்வொன்றையும் வந்து 2-3 முறைக்கு மேலே பார்த்தோம் நான். ஸ்டார்டிங் பொல்லாதவன்லேருந்து கடைசியாக வந்தால் விடுதலை 1 வரைக்கும் சொல்கிறேன். அதே மாதிரி இளையராஜா சார் வந்து விடுதலை 1க்கு முன்னாடி நான் யோசிச்சுட்டே போனேன். சார் இளையராஜா சார் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகி ரொம்ப நாள் ஆகுது, பாட்டெல்லாம் எப்படி இருக்கும்போது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தேட்டரில் போய் உட்கார்றேன். அந்த அந்த ஹில் ஸ்டேஷன் சாங்கு வழிநெடுக காட்டுமல்லி, அந்த சாங்கை அப்படியே மெய் மறந்து பார்த்தேன் தேட்டரில் நான். என்ன மாதிரி கேமரா, என்ன மாதிரி மியூசிக்கு, என்ன மாதிரி சாங் அது. நம்மளே வந்து அந்த கிளைமேட்டில் அந்த ஒரு ஹில் ஸ்டேஷனில் போய் ஃபீல் பண்ணி பாடினா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்மளை பறக்க வச்சுது அந்த சாங்கு. சரிங்களா? சொல்லுங்கள், செகண்ட் பார்ட்டில் அந்த மாதிரி ஒரு பாட்டு இருந்ததா? ஏதாவது ஒரு மியூசிக் பேஸ் அது எங்கேயாவது இருந்ததா சொல்லுங்கள். ஸோ பெரிய ஃபஸ்ட்டு செகண்டு தான் நான் கம்பேர் பண்ணுறேன், வேறு படத்தை கூட நான் கம்பேர் பண்ணல. கிளாஸாக பண்ணியிருந்தாங்க விடுதலை 1, எல்லாமே வந்து அவ்வளோ அவ்வளோ தரமாக இருந்தது. ஆனால் விடுதலை 2 வந்து, அதாவது நான் ஏற்கனவே ஜிகர்தண்டா 1க்கும் ஜிகர்தண்டா 2க்கும் சொல்லியிருப்பேன். என்னென்னா வந்து ஜிகர்தண்டா 1ன்றது திரு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் கையாலே செதுக்கப்பட்ட சிலை ஜிகர்தண்டா 1ன்றது. ஜிகர்தண்டா 2ன்றது என்னென்னா அவர் கையாலே உடைக்கப்பட்ட அந்த சிலையை அவரே உடைச்சார், அவ்வளோதான். அதே மாதிரி தான் வந்து விடுதலை 1 வந்து திரு வெற்றிமாறன் அவர்கள் கையால் செதுக்கப்பட்ட சிலை, விடுதலை 2ன்றது அவர்கள் கையாலே அந்த சிலையை நொறுக்கப்பட்டது, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அதை தான் வந்து இவர் பண்ணி வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு திரு வெற்றிமாறன் அவர்கள் சரக்கு குறையுது. அதாவது இப்போ நம்ம ஒரு காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா பாலச்சந்தர் சார் சொல்லுவோம், அடுத்து பாரதி ராஜா சார், அடுத்து பாக்கியராஜ் சார். ஸோ ஒரு ஒரு டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷம் 15 வருஷம் வந்து அவங்க தான் வந்து டைரக்ஷன் வந்து கிங்காக இருந்திருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து சங்கர் சார் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபீல்ட் அவுட் ஆவாங்க, அவங்களுடைய அந்த ஸ்க்ரீன் பிளேலாம் வந்து குறைஞ்சிட்டே வந்துடும், இல்லை அந்த ட்ரெண்டுக்கு வந்து செட் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி வெற்றிமாறன் சார் வந்து ட்ரெண்ட் அவுட் ஆகிறாரா அப்படின்றதையும் வந்து கேள்விக்குறியாகவே வந்து இந்த விடுதலை 2 வைக்குது. இதில் ஏதாவது நான் சொன்னது முரண்பட்ட கருத்து தான் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. கண்டிப்பாக அதுக்கு நான் பதிலிடுறேன், இல்லை பதில் வீடியோ கூட போடுறேன். சரிங்களா? மற்றபடி இவ்வளோதான், வேறு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.